தம்பி வடிவேல் முருகன் பக்கப்பட்டியைச் சேர்ந்தவர். நேற்று ஒரு வழக்கு விசாரணைக்கு தூத்துக்குடி மாவட்ட நீதிமன்றத்திற்கு வந்துவிட்டு மதியம் வீடு திரும்பிய போது பெட்ரோல் பல்க், அந்த டோல்கேட் தாண்டி இருக்கக்கூடிய வாகைக்குளம் டோல்கேட் தாண்டி இருக்கக்கூடிய பெட்ரோல் பல்க் அருகில் வைத்து சில நபர்களால் படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார். அவருடைய உருவங்கள் வந்து அந்த சிசிடிவி ஃபுட்டேஜில் இருக்குது. அதுபோக அவங்க போகும்போது அந்த சமூகத்தை சேர்ந்த மாற்று சமூகத்தை சேர்ந்த ஒரு நபர் பெயரை குறிப்பிட்டு அவர் வாழ்கன்னு கோஷம் போட்டு போயிருக்காங்க. ஆக இதுக்கு பின்னாடி நிறைய பேர் இருக்கிறதா நாங்கள் வந்து கருதுகிறோம். ஸோ அதனால வந்து காவல்துறை வந்து உடனடியாக அந்த ஃபுட்டேஜின் அடிப்படையில் அது யார் யாருன்னு அடையாளம் தெரிஞ்சுட்டு உடனடியாக அவங்கள கைது பண்ணணும். கைது பண்ணது மட்டுமல்லாது உள்ளே வச்சே இந்த ட்ரையலை நடத்தி முடிக்கிறதுக்கு வேகமாக வேலை பார்க்கணும். எப்படி இந்த விஏஓ வழக்கில் வந்து அவங்கள உள்ளேயே வச்சு தண்டனை வாங்கி கொடுத்தாங்களோ அதே போல் இதை ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த வழக்காக எடுத்துக்கொண்டு அவங்கள உள்ளேயே வச்சு ட்ரையல் நடத்தி தண்டனை வாங்கி கொடுக்கணுன்றது எங்களுடைய மெயின் கோரிக்கை. அதே போல் வந்து இந்த வடிவேல் முருகனுக்கு கை குழந்தை இருக்கிறது. அவங்க மனைவிக்கு இருபது வயசு தான் ஆகுது. அவங்களுடைய மனைவிக்கு ஒரு அரசு வேலை வழங்க வேண்டும் என்ற கோரிக்கையும் வைத்திருக்கிறோம். உரிய நிவாரணமும் இந்த வடிவேல் முருகனுக்கு குடும்பத்தினருக்கு வழங்கப்பட வேண்டும் என்ற கோரிக்கையை வைத்திருக்கிறோம். தற்பொழுது வடிவேல் முருகனுடைய உடல் பிரேத பரிசோதனைக்காக மார்ச்சுவரிக்கு எடுத்துட்டு போறாங்க. பிரேத பரிசோதனை அறைக்கு எடுத்துக்கொண்டு சென்று கொண்டிருக்கிறார்கள். அது முடிந்தவுடனே எங்களுடைய கோரிக்கை நிறைவேறும் வரை இந்த உடலை வந்து நாங்கள் வாங்கப் போவது கிடையாது. அனைத்து தேவர் சமூக அமைப்புகளும் கட்சிகளும் நிர்வாகிகளும் இங்கே ஒருங்கிணைந்து கூடியிருக்கிறோம். எங்களுக்கு நியாயம் கிடைக்காவிட்டால் அதுவரை இந்த உடலை வாங்காமல் போராடுவோம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.